ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எத்தனை இடையூறு வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை கால தாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். இந்த பிறவியில் சிவபெருமான் தான் இறைவன் என்று உன்னால் உணர முடியவில்லை என்றால் உனக்கு மறுபிறவி நிச்சயம். சிவபெருமான் தான் இறைவன் என்று உணர்ந்தவருக்கு இப்பிறவியே இறுதியாய் அமையும். உன்னை வெறுப்பவர்களுக்கு உன்னுடைய புன்னகையால் பதிலளி. அதுவே அவர்களுக்கு நீ தரக்கூடிய மிக சிறந்த பதிலடி. உன்னை உயர்த்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை. உன்னை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு உயர்த்துவேன். நம்பிக்கையுடன் இரு, நல்லதே நடக்கும். ஈசன் சிலவற்றை காலம் கடத்தி கொடுத்தாலும் காலத்தில் அழிக்க முடியாததாக கொடுப்பார். சோர்ந்து போகாதீர்கள். அனைவரிடத்திலும் அன்பாக இருங்கள். ஏனெனில் இந்த பூமியில் நிறைய பேருக்கு இந்த அன்புதான் தேவைப்படுகிறது. நீ செய்கின்ற முயற்சியிலிருந்து பின்வாங்காதே. ஏனெனில் வெற்றி உன்னை தேடி வருகிறது. உனக்கானது என்று எடுத்து வைக்கப்பட்டது உனக்கானதே. தாமதமானாலும் கண்டிப்பாக உன்னை வந்தடையும். அமைதி கொள். நீ செய்கின்ற அனைத்து செயல்களையும் அறிந்தவன் நான். என்னிடம் நீ எதையும் மறைக்க முடியாது. ஆகையினால் தக்க நேரத்தில் உனக்கு தர வேண்டியதை தருவேன். இழந்ததை நினைத்து வருந்தாதே. உனக்கான ஒரு நாள் வரும், காத்திரு. என்னை நாடி வந்தால் தேடி வருவேன். தீரா வினைகளையும் தீர்த்து வைப்பேன். ஆகையினால் எதிரில் வருவது யமனாக இருந்தாலும் துணிந்து நில், நான் இருக்கின்றேன். மனம் அது எதை நினைக்கிறதோ நம் வாழ்க்கையும் அப்படியே அமைகிறது. ஆகையினால் நல்லதை மனதில் விதையுங்கள். உன்னை சுற்றி நடக்கும் இன்னல்களை எண்ணி கவலை கொள்ளாதே. ஏனெனில் உனக்கான வாழ்வை நிர்ணயித்தவன் நான். ஆகையினால் கூடிய விரைவில் வெற்றி வாகை சூடுவாய். உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சமயத்தில் பாதை தெரியாமல் தவிக்கும் போது நான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து வழிகாட்டுவேன். கவலைப்படாதே. நீ பிறருக்கு செய்வது மற்றவர் மூலமாக உனக்கே வந்து சேரும். அது உதவியாய் இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. நீ தனியாய் இல்லை என்றும் உனக்கு ஒரு தந்தையாக, நண்பனாக உன்னோடு நான் இருப்பேன். உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன். கலங்காமல் உன் வேலையை செய். உன்னை சூழ்ந்திருக்கும் இருளை கண்டு கலங்காதே. உன்னுடன் ஒளியாய் நான் இருக்கும் வரை எந்த இருளாலும் உன்னை ஒன்றும் செய்ய இயலாது. சிவபக்தர்கள் அனைவரும் சிவனின் அருள் என்றும் என் மீது பொழியட்டும் என்று பதிவிடுங்கள். இதற்கான சக்தி உங்கள் வாழ்வையே மாற்றும். பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன்னுடைய துன்பத்தை போக்க ஓடி வருவேன். சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கடினம்தான். ஆனால் நீங்கள் ஒரு தடவை அதை கடந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கே உரிதான ஒரு நல்லது உங்களை வந்து சேரும். நீங்கள் இழந்ததை விட்டுவிடுங்கள். என்னுடைய திரு அருளால் கண்டிப்பாக இழந்ததை விட நீங்கள் பல மடங்கு திரும்ப பெறுவீர்கள். உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன். என்னை வணங்கச் செய்தேன். விரைவில் உன் கர்ம வினைகளை தீர்க்கச் செய்வேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டதே. ஆகையினால் அமைதிக்குள் மகனே.
நல்லது கண்டிப்பாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். ஆனால் நீ அவர்களிடம் இருந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கொள். நினைவில் கொள், உனக்காக எந்த சூழ்நிலையிலும் யார் இல்லாத போதிலும் உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லதுக்கே. இழந்ததை பற்றி கவலை கொள்ளாதே, ஏனெனில் அது முடிந்துவிட்டது. என் பக்தனை நான் என்றும் கைவிட மாட்டேன். உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். பழி வாங்குவதில் நேரத்தை வீணடிக்காதே. ஏனெனில் உன்னை யார் கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப தண்டனை கிடைத்தே தீரும். உன்னை பற்றி எல்லாம் அறிந்துதான் நான் உனக்கு தண்டனை தருகின்றேன். அவ்வாறு தண்டனை தருகின்றேன் என்றால் அது உன்னை நல்வழிப்படுத்தவே. என் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நேர்மறை எண்ணங்கள் ஆகிறது. என் எதிரே இருக்கும் நமச்சிவாயத்தை துதிக்கும் போது சிறந்த துணை என்பது உடன் இருப்பதோ உணவளிப்பதோ உடை அளிப்பதோ கிடையாது. எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பது. உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வதும் மட்டுமே. நீ எந்த அளவிற்கு என் மீது மரியாதையோடும் அன்போடும் இருக்கின்றாயோ அதுபோலவே உன்னுடைய குடும்பத்தின் மீதும் அன்பாகவும் மரியாதையாகவும் இரு. அதுவே ஒரு நல்ல பக்தனுக்கு உரிதான வழி. எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு மகனே. பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் ஒரே சக்தியை வழங்கியிருக்கின்றேன். தகுந்த நேரத்தில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவேன். அதை சரியாக பயன்படுத்தி முன்னேறுங்கள். நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்து விட்டானே என்று புலம்பாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் உனக்கு துரோகியை அடையாளம் காட்டியது என்று தெளிவாக புரிந்து கொள். நீ போகும் பாதை கல்லும் முள்ளுமாக இருந்தாலும் அந்த பாதை நேர்மையான பாதை. துணிந்து முன்னேறு. உனக்கு வழிகாட்டியாக நான் எப்பொழுதும் இருப்பேன். உன் வாழ்க்கை மிகவும் சவால்கள் நிறைந்தது. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீ உன் அப்பன் ஈசன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கடைசி வரை உனக்கு துணையாக வரும் ஒரே உறவு உன் அப்பன் ஈசன். எட்ட முடியாத வானம் கூட உயரமில்லை. நீ எட்ட வேண்டும் என்று முயற்சிக்கும் உன் தன்னம்பிக்கையின் முன்னால் உன் வளர்ச்சியை தடுக்க எப்போதும் எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து போராடினால்தான் முன்னேறி செல்ல முடியும். வெற்றியாளரின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி அடைவதைக் காட்டிலும் உனக்கென ஒரு பாதையை உருவாக்கு. அதில் நம்பிக்கையுடன் பயணப்படு. நிச்சயமாக வெற்றி உன் வசமே. உன் வழியில் உன்னை பின்பற்றி வர பலர் காத்து கிடப்பார்கள். உன்னை நீயே யாருடனும் ஒப்பிடாதே. உன் சிறப்பு எது என்பதை நீயே உணராத போது மற்றவர் அறிவது என்பது சாத்தியமில்லை.
எதை காரணம் காட்டி உங்களை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்கள் முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. என்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட எந்த மனிதனும் அடுத்தவர்களின் உதவியை நாடுவதே இல்லை. முதல் முயற்சியில் தோல்வியானால் என்ன, மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள், தோல்வியவே வென்றுவிடலாம். எனக்கு இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் முதலில் தேடி வருவது உன்னை மட்டும்தான் இறைவா. நீங்கள் அதிகம் செல்லும் சிவன் ஆலயம் பெயரை பதிவிடுங்கள். கூடவே ஓம் நமச்சிவாய என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். பாதையில் தடைகள் இருந்தால் அதை தகர்த்து விட்டுதான் செல்ல வேண்டும் என்று இல்லை, தவிர்த்து விட்டும் செல்லலாம். பிரச்சனைகள் நம்மை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள், சிதைந்து போகாதீர்கள். துன்பமும் தோல்விகளும் நீ விரும்பாமலே உன்னை தேடி வந்ததைப் போல நீ விரும்பிய மகிழ்ச்சியும் ஒரு நாள் வந்தே தீரும். நம்பிக்கையுடன் நடைபோடு. ஒரு இலக்கை அடைய வேண்டுமென்றால் அதில் வரும் வலி மற்றும் வேதனைகளை அனுபவித்துதான் கடக்க வேண்டும். அப்போதுதான் நம் தன்னம்பிக்கையின் பலம் மற்றும் பலவீனத்தை உணர முடியும். வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைத்தால் என்ன, நகர்ந்து கொண்டே இரு. நல்லதோ கெட்டதோ நடப்பது உனக்குத்தான். பிறரின் பார்வை உங்கள் திறமையை கண்டு கொள்ளவில்லை என்று எண்ணாதீர்கள். நீங்கள் போகும் பாதையில் செய்யும் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் உங்கள் தேவை அறிந்து அவர்கள் பார்வை உங்கள் வசம் வரும். விரிக்காத வரை சிறகுகள் கூட பாரம்தான். விரித்து பார்த்தால் வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். உனக்கென்று ஒரு அடையாளம் கிடைக்கும் வரை பிடித்ததை முயற்சி செய்து கொண்டே இரு. தன்னம்பிக்கைதான் உன் வாழ்விற்கான வெற்றி. பிறர் கையை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழ எண்ணினால் உனக்கான வாழ்வு அங்கேயே பறிபோகும். குறையோ நிறையோ உனக்கான வாழ்வை நீயே தீர்மானம் செய். சோர்வடையும் நேரங்களில் துவண்டு விடாதே. அது உனக்கான தேர்வு. அதில் வெற்றிக்கான தீர்வு கிடைக்கும் வரை அயராது உழைத்துவிடு. முடியாது என்பது உங்கள் சிந்தனையின் பிழை. சிந்தனையை மாற்றுங்கள், அதுவே வெற்றியின் ஆரம்பம். முடிந்தவரை போராடுங்கள். வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீங்கள் நினைத்து கூட பார்த்திராத அளவுக்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்போதும் கிடைத்து கொண்டேதான் இருக்கிறது. முயற்சி எடுப்பவர் மட்டுமே அவர்கள் நினைத்ததை அடைகின்றார்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரித்துக்கொண்டே கடந்து செல்லுங்கள். எல்லாம் ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையில். எதுவும் சுலபம் இல்லைதான், ஆனால் எல்லாமே சாத்தியமாக கூடியதுதான். தன்னம்பிக்கையும் உழைப்பும் முன்னோடு இருந்தால். நிறைய நட்சத்திரங்களை பார்த்து ரசிப்பதற்கு நிறைய இருட்டை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். வாழ்வில் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை அடைவதற்கு சில துன்பங்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டவர்கள் ஒருபோதும் தவறான வழியில் செல்வதே இல்லை. நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது.
இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். பார்க்க கண்களை கொடுத்த இறைவன் பார்க்காமல் இருக்க இமைகளை கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான நேரத்தில் பயன்படுத்த தெரிந்தவனே சிறந்த அறிவாளி. வாழ்க்கையும் ஒரு வகையான கனவுதான். உண்மை தெரிவதற்குள் உன்னை ரசித்துக்கொள். நம்முடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் தெளிவாக இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்திவிட முடியாது. சாதிக்க முடியாத இலக்கை வாழ்க்கை கொடுக்கும்போது அழிக்கவே முடியாத தடயத்தை அந்த வாழ்க்கையில் பதித்துவிட்டு செல்வதுதான் நீங்கள் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்வதற்கான அடையாளம். ஒவ்வொரு விடியலும் உனக்காக இல்லை என்றாலும் விடியலுக்கான ஏதோ ஒன்றை உனக்காக தந்துவிட்டு தான் செல்கிறது. தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் இந்த உலகில் எதுவுமே சாத்தியமில்லை. துணிவும் முயற்சியும் தான் தன்னம்பிக்கையின் உச்சகட்டம், வெற்றியின் முதற்படி. தோல்விகள் இல்லாமல் வெற்றியை அடைய முடியாது. தோல்வி என்றும் வீரனுக்கு அழகுதான். துவண்டு போகாமல் முயற்சியை கைவிடாமல் சாதித்து காட்டு. இழந்த காலத்தை மறுபடியும் அடைய முடியாது. எதிர்காலம் என்னவென்று உன்னால் யூகிக்க முடியாது. கையில் இருப்பது நிகழ்காலம் மட்டுமே. அதை உன் வாழ்விற்கு ஏற்றவாறு பயன்படுத்தி கொண்டு முன்னேறிச் செல். பாதைகள் மட்டுமே என்றும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை. பயணிப்பவரின் முயற்சிகளே வெற்றியை தீர்மானிக்கின்றன. எனக்கு தேவையான அனைத்தையும் நானே பெற்றுக்கொள்வேன் என்று நினைப்பவர்கள்தான் உறுதியான வெற்றி பெறுகின்றார்கள். பயத்தின் முடிவில்தான் துணிச்சல் பிறக்கும். கஷ்டம்தான் இஷ்டப்பட்டதை அடைய வழிவகுக்கும். தோல்வி என்பது அசிங்கமோ அவமானமோ அல்ல. தோல்வி என்பது அனுபவம். தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் அசிங்கம், அவமானம். எதிரிகளை கண்டு அஞ்சாதே. நூறு நண்பர்கள் தரும் ஊக்கத்தை விட நம் வளர ஒரே ஒரு எதிரி தரும் ஊக்கம் மிக சிறந்தது. நீ உன் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மற்றவர்கள் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை விட பலமானதாக இருக்க வேண்டும். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் மட்டும் பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேறிச் செல்ல உதவுவார்கள். நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே. நீ நடந்தால் அதுவே ஒரு பாதைதான். வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப் பார். நீ உறுதியாக வெற்றி பெறுவாய். பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கின்றாய் என்று. பிறரின் பாராட்டுக்கும் பழி சொல்லுக்கும் செவி சாய்த்தால் மகத்தான காரியங்கள் எதுவும் செய்ய முடியாது. நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். அவனை வீழ்த்துவதும் கடினம். இந்த உலகின் வரலாறு என்பது தங்களை தாங்களே நம்பிய ஒரு சில மனிதர்களின் வரலாறுதான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தையே தாங்கும் பூமியே உன் காலடியில்தான்.
நம் குழப்ப நிலையில் இருக்கும்போது கையளவு பிரச்சனையும் கடலளவு போல் தெரியும். நம் தெளிவு நிலையில் இருக்கும்போது கடலளவு பிரச்சனையும் கையளவு போல் தெரியும். எப்போதும் தெளிவாயிருங்கள். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். உழைப்பும் நேர்மையும் உன்னோடு இருக்கும் வரை உன்னை ஒருவராலும் வீழ்த்திவிட முடியாது. வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் பொய். நீ சரியில்லை என்பதே மெய். உன் நேரத்தை சரியானதாக மாற்றிக்கொள். வெற்றி உனதே. உண்மையில் தீராத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் யாருடைய உதவியின்றி உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் ஏதாவது இழக்கும் போது நினைத்துக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்வில் வெற்றிகள் குவியும். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வை. நீ படும் கஷ்டம் எல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காக என்று. கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதே இல்லை. உன் முயற்சிகள்தான் உனக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். தினசரி கடமைகளை திட்டமிட்டு செய்து வந்தால் வெற்றியும் தைரியமும் நம்மிடம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஏனெனில் வாழ்க்கை ஒருபோதும் உனக்கு இன்னொரு வாய்ப்பை தரப்போவதில்லை. எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் கவனத்தை செலுத்து. நிகழ்காலத்தில் நீ என்ன செய்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன் எதிர்காலம் அமையும். உங்கள் மனதில் உங்களை பற்றி எந்த அளவிற்கு சிறந்த எண்ணங்களையும் உயர்வையும் பாராட்டுதலையும் கொண்டீர்களோ அந்த அளவிற்கு சிறப்பாகவும் உயர்வாகவும் பாராட்டுதலும் பெற்று மேன்மை பெறுவீர்கள். வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட உனக்கு தேவை துணை இல்லை, துணிச்சல். நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப் போவதை நிறுத்த முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். ஒரு வேண்டுதலும் இல்லாமல் சிவபெருமானை பார்த்தால் போதும் என்று கோவிலுக்கு செல்கிறீர்கள் என்றால் அதுவே சிறந்த பக்தி. ஒருவர் பார்வைக்கு குப்பையாக தெரியும் நீ மற்றொருவர் பார்வைக்கு புதையலாக தெரியலாம். காத்திரு, சரியான நேரம் வரும். இந்த நொடி, இந்த நிமிடம் ஆரம்பத்தில் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். முயற்சியை கைவிடாதே. என்னை நினைத்து உன் செயலை தொடங்கு. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு முன் நான் சென்று வெற்றியை நிச்சயம் உனக்கு கொடுப்பேன். உன்னை தூக்கி வைப்பதும் நானே, உன்னை தூக்கி விடுவதும் நானே. உன்னுடன் உன் நிழலாய் நான் இருப்பேன். என்னை தேடி நீ என் கோவிலுக்கு வர முடியவில்லை என்று வருத்தப்படாதே. நான் உன்னை தேடி உன் வீட்டிற்கு வருகின்றேன். உன்னுடைய நிலைமை சரியில்லை என்று கவலை கொள்ளாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். எல்லாம் சீக்கிரம் சரியாகிவிடும். பேசும்போது யோசித்து பேசுங்கள். வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வாழ்க்கையில் சில சமயம் முக்கியமான முடிவை எடுக்க மனம் தடுமாறும். அந்த சமயம் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கூறு.
உனக்கான ஒரு நல்ல முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரலாக இருப்பேன் எப்பொழுதும். குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம், ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம் அன்பு மட்டும்தான். நீ எந்த அளவிற்கு மன வருத்தத்தோடு இருக்கின்றாய் என்று நான் அறிவேன். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் பார்த்துக் கொள்கிறேன் அனைத்தையும். நிம்மதியான உன் வாழ்விற்கு அறிவு மட்டும் போதாது, தெளிவான மனம்தான் முக்கியமாக இருக்க வேண்டும். உனக்கானது என்று படைக்கப்பட்டு இருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கலாம். ஆகையினால் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் இருக்கின்றேன். நீ என்னிடம் வந்து பேசு. உன்னிடம் பேச யாரும் இல்லை என்று ஏன் வருத்தப்படுகிறாய்? நான் இருக்கின்றேன் உன் வார்த்தைகளை கேட்க. நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயமாக கைவிட மாட்டேன். என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகின்றார் என்பதை மறந்து விடாதே. நீ யாரையும் திட்டாதே, சாபம் இடாதே, கெடுதல் நினைக்காதே. அதற்கு மாறாக நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைத்தே தீரும். நீ யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாதே. ஏனெனில் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்காக யாரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. சற்று நேரம் அமர்ந்து சிந்தித்துப் பார். உன்னையே நினைத்து உனக்கு வேண்டி அனைத்தையும் செய்யும் ஒருவர் நிச்சயமாக இருப்பார். இந்த பூலோகத்தில் யாரும் அனாதை கிடையாது. நான் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் இரவு பகலாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த தீங்கும் உன் குடும்பத்தை நெருங்காது. என்னை முழு மனதோடு நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. சிலவற்றை நீ என்னிடம் கேட்பதை நான் உனக்கு தாமதமாக தந்தாலும் அவை உரிய நேரத்தில் தருவேன். சோர்ந்து போகாதே. உங்கள் மீது ஒருத்தர் உண்மையாக காதல் வைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களை அவமானப்படுத்தாதே. இந்த கலியுகத்தில் உண்மையான காதல் கிடைப்பது மிகவும் அரிது. வாழ்க்கை நீங்கள் நினைப்பது போல எளிமையானது அல்ல. நீங்கள்தான் உங்களை வலிமையானவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வேதனைகளுக்கு நிச்சயம் முடிவை தருவேன். வாழ்க்கையில் எதற்காகவும் எப்போதும் தளர்ந்து விடாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கையில் எப்போதுமே இன்னொரு வாய்ப்பு இருக்கும். உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இருங்கள். நாடுவது சிவத்தை எனில் நன்மை தீமையை பற்றி கலங்காதே. மகிழ்ச்சியோடு இரு. அனைத்தும் நடக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில் ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ வேண்டாத செயல். ஆகையினால் நீ அமைதியாக காத்திருப்பின் தேவை அறிந்தே கண்டிப்பாக உனக்கானது தரப்படும். நீ ஒருமுறை என்னிடம் சரணடைந்தால் போதும். அதற்கு பிறகு நீயே என்னை விட்டு விலக நினைத்தாலும் நான் கைவிட மாட்டேன்.
ஏனெனில் நீ என் மகன், மகள். உன் மிகப்பெரிய ஆசை நிறைவேறப் போகிறது. இனி உன் வாழ்வில் ஏற்றங்கள் மட்டுமே. நீ என்னை தேர்ந்தெடுக்கவில்லை, நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்து உள்ளேன். ஆகையினால் எல்லாம் இனிதே நன்றாக நடக்கும்.